AanmeegaThagaval நண்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த வருஷம் வர வைகுண்ட ஏகாதசி, அதாவது முப்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, இதில் வர ஏகாதசியோட நன்மைகள், எந்த டைமில் ஆரம்பிக்குது, எந்த டைமில் ஏகாதசி முடியுது, அதுக்கு இந்த இடைப்பட்ட நேரங்களில் நம்ம என்னென்ன பண்ணணும், என்னென்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது தசமி தசமி திதி வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஒன்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அதிகாலை நாலு நாற்பத்தி ரெண்டுலேருந்து முப்பது பன்னெண்டு அதிகாலை மூணு ஐம்பது வரைக்கும் தசமி இருக்குது. ஸோ அந்த மூ மூணு ஐம்பத்தி ஐம்பது வரைக்கும் தசமி இருக்கு இல்லையா, மூணு ஐம்பத்தி ஒன்றுலேருந்து ஏகாதசி தொடங்கி அடுத்த நாள் ஒன்று முப்பத்தி நாலு, அதாவது முப்பத்தி ஒன்று பன்னெண்டு இந்த தேதியில் வர ஒன்று முப்பத்தி நாலு டைம் வரைக்குமே உங்களுக்கு ஏகாதசி இருக்குது. இந்த டைமில் வந்துட்டு நீங்கள் என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத நான் ரொம்ப சிம்பிளாக சொல்லிடுறேன். அதுக்கப்புறமேட்டுக்கு கொஞ்சம் டீப்பாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதில் எப்படி நீங்கள் விரதம் இருக்கணும் அப்படின்னா, அதாவது முப்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வர வைகுண்ட ஏகாதசிக்கு பெருமாள் கோவிலுக்கு போய் துளசி தீர்த்தம் வந்து அங்கே வாங்குறது வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு. அன்னைக்கு முழுவதுமே மாவு, அவல், ப அந்த மாதிரி, அதாவது மாவு, அவல் அந்தெல்லாம் கலந்த பலகாரங்க தான் வந்துட்டு நம்ம மூணு வேளையுமே சாப்பிட்ணும். நைட்டு ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா பெருமாளை நம்ம நினச்சிக்கிட்டு ஓம் நமோ நாராயணா அப்படின்னு கூறணும். அதாவது பஜனையில் வந்து பெருமாள் பாடலை நிறையா நம்ம பாடணும். பஜனையில் நம்ம உட்காந்தோம் அப்படின்னாலே நம்மளுக்கு நேரம் போகிறதே கண்டிப்பாக தெரியாது. ஸோ பெருமாளை நம்ம ஆட்டோமேட்டிக்காகவே வணங்க ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம். அதே மாதிரி பரமபதம் வந்து நார்மல் டேஸில் விளையாடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு பரமபதம் கூட விளையாடலாம். அதாவது முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு துவாதசி திதியில் வந்துட்டு அதிகாலை நாலு மணி அளவில் வந்து நீராடி இருபத்தி ஒரு வகை காய்கறிகளை கொண்டு வெங்காயம் சேர்க்காம தான் சாம்பார், பொரியல், ரசம், வறுவல் பெருமாளுக்கு படையல் போட்டு மூணு வேளையும் சாதம் தான் சாப்பிட்ணும். அதுக்கப்புறமேட்டுக்கு பெருமாளுக்கு நீங்கள் படைச்சி வந்து முடித்தது வந்து நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். அதாவது எது செஞ்சாலுமே கண்டிப்பாக வெங்காயம் வந்து சேர்க்கக்கூடாது. வெங்காயம் பொதுவாகவே எந்த கடவுளுக்கும் சேர்க்க மாட்டாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா பெருமாளுக்கும் வந்து அந்த மாதிரி தான் செய்யணும். அதாவது சிவராத்திரிக்கு முழிச்சு நம்ம ஃபுல்லாக சிவன் பாடல்களை பாடிட்டு சிவனை பற்றி பேசிக்கிட்டு அந்த மாதிரி இருப்போம் இல்லையா? அதே மாதிரியே தான் வைகுண்ட ஏகாதசிக்கும் நம்ம நாராயணனை நினச்சி ஓம் நமோ நாராயணா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லணும். இன்னொன்று என்ன அப்படின்னா, வைகுண்ட ஏகாதசி அப்படிங்கிறது அதாவது எந்த அளவுக்கு கலியுகத்தில் ஒரு மனுஷங்க நம்ம புண்ணியம் செஞ்சுருக்கோம் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக நம்மளால் சொல்ல முடியாது. நம்மளை அறியாமல் கூட நம்ம நிறைய பேருக்கு வந்து பாவங்களையும் தவறுகளையும் செஞ்சுருப்போம். அப்படி இருந்தும் கூட கடவுள்கிட்ட நமக்கு ஒரு மன்னிப்பு கிடைக்கும். அதாவது தெரியாமல் செய்கிறதுக்கும் தெரிஞ்சு அடுத்தவங்களை கஷ்டப்படுத்துறதுக்கும் வித்தியாசம் நிறையா இருக்குது. ஸோ நம்ம தெரியாமல் செய்கிற பாவங்கள் கடவுளால் மன்னிக்கப்பட்டு நேரடியாக நமக்கு மோட்ச பதம் கிடைக்கிது பார்த்திங்களா? அந்த ஒரு நாள் தான் வைகுண்ட ஏகாதசின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு ஆக்சிடெண்ட் ஆகாமல், இல்லை எந்தவித துர்மரணமும் அடையாமல் இயற்கையாக ஒரு சிலருக்கு வந்து இந்த நாளில் மரணம் வரும். இந்த நாளுன்ட்டு இல்லைங்க, இந்த மார்கழி மாதம் ஃபுல்லாகவே அந்த மாதிரி இயற்கையாக ஒரு மரணம் வருது பார்த்திங்களா? அவங்களெல்லாம் நேரடியாக வந்து கிருஷ்ண பரமாத்மா அவருடைய தேரில் அந்த ஆத்மாவை கூட்டிகிட்டு போவார் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். அந் அதே மாதிரி பார்த்திங்கன்னா சொர்க்கத்தில் ஆல்ரெடி இருப்பாங்க இல்லையா நம்மளுடைய முன்னோர்கள், அவங்க எல்லாத்துக்கும் அன்னைக்கு ஒரு நாள் தான் பூலோகத்துக்கு வர அனுமதி. அதாவது எல்லா பெருமாள் கோவில்கள்லேயும் அவங்க இருப்பாங்க. அதனால தான் வந்து மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா அந்த சொர்க்கத்தில் இருக்கவங்க பெருமாள் கோவிலுக்கு வரதான் நாளைக்கு அனுமதி. அந்த பெருமாள் கோவிலுக்கு அவங்க வர நேரம் அவங்க சொந்த பந்தங்களை வந்துட்டு அந்த ஒரு ஆத்மாவானது தேடும். ஸோ அதுக்காக தான் அந்த ஒரு நாளில் பெருமாளை நம்ம போய் வழிபடும்போது அதே சாக்காக வச்சு நம்ம முன்னோர்கள் நம்மளை பார்த்து சந்தோஷப்படுவாங்க. ஸோ அதுக்காக தான் இந்த வைகுண்ட ஏகாதசி மெயினாக கடவுளால் இந்த ஒரு நாள் கொண்டு வரப்பட்டிருக்கு. இந்த நாளில் பார்த்தீங்க அப்படிங்கன்னா அதுதான் இந்த மாவு, அவல், இந்த மாதிரி சாப்பாடு ஐட்டம், அரிசி ஐட்டம் எதுவும் நீங்கள் எடுத்துக்காமல், அதாவது அடுத்த நாள் நீங்கள் சாதம் கலந்த சாதம் சாப்பிட்லாம், சாதம் கலந்த அரிசி கலந்த சாதம் அந்த மாதிரி சாப்பிட்லாம். ஏகாதசி அன்னைக்கு பால் பட்சணம், மாவு பொருள், அவல், இந்த மாதிரி சிம்பிளான ஒரு உணவுகளை சம் சாப்பிட்டுக்கிட்டு கடவுளோட நாமத்தை நம்ம திருப்பி திருப்பி சொல்கிறது மூலிமா என்றைக்கோ ஒரு நாள் நம்மளும் கண்டிப்பாக கடவுளோட மோட்ச பதத்தை எந்தவித கஷ்டங்களும் கடினங்களும் இல்லாமல் கடந்து போவோம் அப்படிங்கிறது தான் வந்து கடவுளால் உருவாக்கப்பட்ட ஒரு இது. ஸோ நம்மளுடைய முன்னோர்கள் நம்மளை பார்த்து சந்தோஷப்படுறது மட்டும் இல்லாமல் நம்மளும் அவங்க கூட போய் பின்னாடி ஒரு நாளில் சேர்றதுக்கான ஒரு வழிமுறைகள் தான் இது. நம்ம பாவங்கள் எல்லாம் தீரும். ஸோ வைகுண்ட ஏகாதசியை நம்ம ரொம்ப கண்டிப்பாக விளையாட்டுத்தனமாக இல்லாமல் சீரியஸாக எடுத்துக்கணும். ஒருவேளை கோவிலுக்கு போக முடியாது, வீட்டில் இறந்து போயிருப்பாங்க ஒரு சிலர், அவங்களுக்கு கோவிலுக்கு போக இந்த வருஷம் முடியாது. அந்த மாதிரி இருக்கவங்க, பீரியட்ஸாக இருக்கவங்க வீட்டில் கூட விளக்கு பொருத்தி சாமி கும்பிட முடியாது. ஸோ அந்த மாதிரி இருக்கவங்க அவங்களுக்கு எல்லாமே ஒரு மந்திரம் இருக்குது. இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் தாராளமாக கடவுள் முன்னாடி வந்து சொல்லலாம். அதாவது கடவுள் முன்னாடி சொல்லணுங்கிறது இல்லை, நீங்கள் எந்த இடத்துல இருந்தாலும் ஆத்மார்த்தமாக மனசில் கடவுளை விஷ்ணு பகவானை தியானித்து இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்கிறது மூலிமா நீங்கள் கண்டிப்பாக கடவுள் பதம் போகிறதுக்கு இது ஒரு முக்கியமான ஒரு தூண்டுகோலாக இருக்கும். அது என்ன நாமம் அப்படின்னா, ஓம் நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத். அது அவருடைய மந்திரம் தான். இது வந்து விஷ்ணு பகவானோட மந்திரம் தான். இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லுங்கள். இல்லை இந்த மந்திரம் எனக்கு சொல்ல தெரியல, வாயில் வரலைன்றவங்க ஓம் நமோ நாராயணா அப்படின்னு நீங்கள் தாராளமாக சொல்லலாம். இதுவே போதுமானது. உண்மையான அன்புக்கு வந்து எந்த ஒரு மந்திரமோ எதுவுமே தேவையில்லை. நம்மளுடைய மனசில் ஆத்மார்த்தமாக கடவுளை நம்ம நிறுத்தி நம்ம நாராயணான்னு கூப்பிடுறது கூப்பிட்றதே ரொம்ப பெரிய விஷயங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் நாளைக்கெல்லாம் பக்கத்தில் இருக்க கோவிலுக்கு போயிட்டு கடவுளை தரிசனம் பண்ணி அவருடைய ஆசையை பெறுங்க. உங்கள் முன்னோர்களோட ஆசையையும் பெறுறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். என்னங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை கண்டிப்பாக எங்களுக்கு கொடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.